ஒரு சேட்டு நிறைய வட்டிக்கு கொடுக்குற பழக்கம் இருந்திருக்கு. அவர் வட்டி கொடுத்தா ரொம்ப வட்டிக்கு மேலே வட்டி போட்டு வட்டி அப்படி குட்டி போட்டு வாங்குற ஆளாம். ரொம்ப கடுமையான ஆள். வட்டி கொடுக்கலன்னா தொலைச்சு விடுவான். பக்கத்தூரில் போகிறாரு, வட்டி பணம் வசூல் பண்ணுறாரு, நிறைய வசூலாயிருச்சு. ஒரு சாரட்டு வண்டியில் வச்சு கொண்டுக்கிட்டு வராரு. இருட்டு நேரம், கொஞ்சம் அசந்து அவர் தூங்கிடுறாரு. அந்த ஒரு முடிச்சா இருந்த காசு ஒரு முடிச்சோட கீழே விழுந்துருச்சு. வீட்டுக்கு வந்து பார்க்குறாரு, அந்த காசை காணும். காசு போனதும் போதும் சாப்பிட முடியல, தூங்க முடியல, துடிக்கிறாரு. என்னடா பண்ணுவோம்னு உடனே விளம்பரம் தண்டோரா போட சொல்றார். பண முடிப்பு விழுந்து விட்டது, அப்படியே எடுத்தவர்கள் கொடுத்து விட்டா 100 வராகன் பொண்ணு தன்மானமா தரப்படும்னு தண்டோரா போட்டு சொல்லியாச்சு. ஒருத்தருக்கு தகவல் கிடைக்குது. ஒரு ஏழை, ஆனால் நேர்மையானவர், ஏழ்மையிலும் செம்மையானவர். அவருக்கு ஒரு ஆசை, பிள்ளையார் கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டார். சரி, இதை கொண்டு போய் அவர் வரும்போது, நடந்து வரும்போது இந்த முடிச்சு கிடந்திருக்கு, எடுத்துக்கிட்டு வந்துட்டாரு. இந்த தண்டோரா கேட்டதை கேட்டுட்டு, சரி இன்னாருடைய பணம் கொண்டு போய் கொடுத்தா 100 வராகன் தர்றேன்னு இருக்காரு, அதனால ஒன்றும் கவலை இல்லைன்னு நேராக காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நீராடி அங்கே கொண்டு போய் கொடுக்குறாரு. அவர் வாங்கிட்டு, ஐயா எண்ணி பார்த்துங்க என்றாரு. 800 பொண்ணு இருக்கு, 800 தங்க காசுகள் இருக்கு. சரிங்க ஐயா, நீங்க 100 பொண்ணு தர்றேன்னு சொன்னீங்களே, இதை கொடுத்துட்டா கொடுங்க. அது எப்படி, இதுக்குள்ள 900 பொண்ணு இருந்துச்சு, நீ ஏற்கனவே 100 எடுத்துக்கிட்டு 800 கொண்டு வந்து கொடுக்குறியாடா, நீ மேற்கொண்டு 100 வாங்க தர்ற, கொடுக்க முடியாதுன்னு மறுத்துட்டார். எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு, கேட்கல. அவர் பஞ்சாயத்தை கூட்டிட்டார். பஞ்சாயத்தை கூட்டினா இவரை கூப்பிட்டு விசாரிச்சாச்சு, இவர் விவரங்களை சொல்றாரு. சேட்டை வர சொல்லி அவரை கூப்பிட்டு நீங்க சொல்லுங்க அப்படின்னா அவரும் சொல்றாரு, ஐயா நான் வரும்போது என்னுடைய பணம் முடிச்சு விழுந்துருச்சு, எடுத்தவர் கொடுத்து விட்டா 100 பொன் கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன், இவர் எடுத்து வந்து கொடுத்தாரு, எண்ணி பார்த்தேன் 800 பொண்ணு இருந்தது, அதுல 900 பொண்ணு இருந்தது, அதனால அவர் 100 பொண்ணை எடுத்துக்கிட்டு 800 கொடுத்தாரு, கொடுக்க முடியாதுன்னு மறுத்தேன்னார். அப்படியா, நீங்க அவர் கொடுத்த பொன் முடிச்சா கொண்டு வர சொல்லுங்க. இந்த பஞ்சாயத்தில் இந்த நீதிபதிகள் எண்ணி பார்க்குறாங்க, 800 முடிச்சிருக்கு. 800 முடிச்சிருக்கிறத வாங்கி அந்த சன்மானத்துக்கு ஆசைப்பட்டார்ல எடுத்து கொடுத்தவர் அவர்கிட்ட கொடுத்தாச்சு, நீங்கள் கொண்டுக்கிட்டு போங்கன்னு. இவர் ஐயா ஏன் பொண்ணை வாங்கி அவர்கிட்ட கொடுக்குறீங்களே? இல்லை இல்லை, நீங்கள் வச்சிருந்தது 900 பொண்ணு, இதில் 800 பொண்ணு தான் இருக்குது, இது யாரோ வேற ஆள் விட்டு காசு, உங்கள் பொண்ணு தேடுனது கிடச்சிருந்தா கொண்டாந்து தருவாங்க, இது உங்கள் வீட்டில் கொண்டுக்கிட்டு போங்கன்ட்டாராம். இப்போ மனசு ஆசை எந்த அளவுக்கு தப்பான என்ன இருந்தால் அது தப்பாத்தான் போகும் என்பதற்கு உதாரணம். நீங்கள் நல்லா கேட்டுக்குங்க, என்ன விதைக்கிறோமோ.